விவேகானந்தர் சென்ற இடங்களில் எல்லாம் அவரது சொற்பொழிவுகளில் அனைவரும் மயங்கினர். அப்படி ஒரு முறை அவர் சொற்பொழிவாற்றிய போது அவரது பேச்சில் மயங்கிய ஒரு பெண் விவேகானந்தர் போகும் இடமெல்லாம் பின்தொடர்ந்தார். அவரை தனிமையில் சந்திக்க எவ்வளவோ முயன்றார். Iowa, Saint Louis, Detroit, Boston, Cambridge, Washington, New York ஆகிய இடங்களில் விவேகானந்தருக்கு சொற்பொழிவாற்ற அழைப்பு வந்தது. விவேகானந்தரும் அந்த இடங்களுக்குச் சென்று பேசினார். அந்த இடங்களிலும் அந்த பெண் விவேகானந்தரை பின்தொடர்ந்தார். கடைசியில் அவரை சந்தித்தார் அந்த இளம் பெண். அமெரிக்க இளைஞர்கள் பலர் என் அழகில் மயங்கி என்னை சுற்றுகின்றார்கள். ஆனால் நான் உங்கள் அறிவில் மயங்கி உங்களை சுற்றி வருகிறேன். என்னுடைய அழகும் உங்களுடைய அறிவும் சேர்ந்தால் நன்றாக இருக்கும். நாம் திருமணம் செய்து கொண்டால் என் அழகும் உங்களுடைய அறிவும் சேர்ந்து அறிவுமிக்க அழகிய குழந்தை பிறக்கும் என்றார் அந்த இளம்பெண். அப்போதுதான் விவேகானந்தர் முப்பது வயதை தொட்டிருந்தார். அந்த பெண்ணை பார்த்து விவேகானந்தர், தாயே, எனக்கு வயது முப்பது. உங்களுக்கு இருபது வயது இருக்கும். நாம் திருமணம் செய்தால் நமக்கு பிறக்கும் குழந்தை அறிவு மிக்கதாக இருக்கும் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. அதற்கு பதிலாக நீங்கள் என்னையே மகனாக ஏற்றுக்கொள்ளலாமே என்று கூறினார். சுவாமி விவேகானந்தரின் அந்த பதிலை கேட்டு ஸ்தம்பித்து போனார் அந்த இளம்பெண். தான் காண்கின்ற அனைத்து பெண்களையும் தாயாக கருதியவர் swami Vivekanandar. Thanks for watching.